ஆரம்பிக்கிறது எனக்கு தெரியல கம் மாரிய பற்றி பாரதி ராஜ அவர்கள் வேர்டுன்றது மிகப்படுத்திய சொல்லலை உண்மையான சொல் படத்தை பார்க்கும்போது பல ரொம்ப பிடிச்ச வசனம் என்னென்னா படத்தை பற்றி நிறையா சொல்லணும் அதை நிச்சயமாக சொல்லுவேன் வந்து சிறுவனின் தாயார் சொல்லும் போது சிறுவனான மாறியவர்கள் தாயார் சொல்லும்போது அஞ்சு வயசாக இருந்தாலும் ஐம்பது வயசாக இருந்தாலும் உழைப்பை சொல்லித் தரணும்னு சொன்னாங்க அந்த உழைப்புக்கு என்று உறுதியான நேர்மையான உழைப்புக்கு வெற்றி உண்டு என்பதை சித்தரித்து காட்டுகின்ற தான் வாழை அதில் ஒன்று என்னென்னா துவண்டு போய் தோல்வியை கண்டு துவண்டு போய் வாழ்க்கையிலே வீட்டில் அமர்ந்திருப்பவர்களுக்கெல்லாம் தட்டி எழுப்புகின்ற படமாகத்தான் வாழை அமைவு ஏன்னா ஒரு ட்ரொமேட்டிக் சுச்சுவேஷன் இங்கே படம் பார்க்காதவங்களுக்கு மூவி அந்த ட்ரோமெண்டிக் சுச்சுவேஷனில் அப்படி லூசிங் லாட் இந்த ஹோல் வில்லேஜ் ஓல் ஹவுஸ் எல்லாம் அந்த சுச்சுவேஷன் விட்டு மீண்டு வந்து தன்னுடைய சினிமாவின் மோகத்தை கட்சி போய் புகுந்து பார்த்த அந்த மோகத்தை அந்த சினிமா மோகத்தை வளர்த்து கொண்டு சினிமா எடுக்கணும்னு வந்து மிகப்பெரிய ஒரு இயக்குனர் வந்து அமர்ந்திருக்கிறான்னு சொன்னால் இட்ஸ் நாட் அ ஈஸி டாஸ்க் ஒருவர் இழப்பது என்பது அந்த இழப்பிலிருந்து மீழ்வது என்பது மிக மிக கடினம் என்னுடைய மூத்த ஆண்டு சகோதரனை முதல் நான் இழந்தேன் தந்தை இழந்தேன் மிகப்பெரிய சோகம் படப்பிடிப்பு தளத்தில் இருக்கும்போது என் தந்தை இழந்தேன் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு முன் ஒரு ஆக்சிடெண்டில் எங்கள் அண்ணனை இழந்தேன் என் அண்ணனை இழந்த பிறகு எங்கள் தாயார் வந்து வீட்டில் இருந்து அவங்க ரூம்லேருந்து வெளியே வரல ஏன்னா அவன் தான் தலைமகன் தலைமுனை இழந்த சோகத்தை வெளிக்காட்டாமல் அந்த சோகத்தை உள்வாங்கி வேண்டுமென்றே நடக்காமல் எழுந்து நடக்கவே மாட்டேன் என்ற உறுதியுடன் இறுதிவேறு இருந்து மறைந்தவர் தான் என் தாயார் என் மைத்துனர் இழந்தேன் இப்படி வரிசையாக நிறைய பேர் இழந்த பிறகு ஒவ்வொரு முறையும் நான் கற்றுக்கொண்ட பாடம் ஒரு சோகத்தை மனதில் இருந்தால் கூட அந்த சோகத்தை விட்டு மீண்டு வருவதற்கு பல நாட்கள் ஆகிவிட்டன அந்த சோகத்திலிருந்து மீண்டு வந்து நீ என்ன நினைத்தாயோ எதை சாதிக்க நினைத்தாயோ அதை சாதிக்க வேண்டும் அப்படி என்ன கொண்டு வாழ்வோம் தான் மனிதன் அந்த மனிதனாகத்தான் மாரி செல்வராஜை நான் பார்க்குறேன் ஏன்னா பல பேருக்கு இந்த படம் வந்து ஒரு பாடமாக தான் அமையும் ஏன்னா வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு வசதியான குடும்பத்தை சேர்ந்தவன் நான் நல்ல பார்க்குறதுக்கு பாயல் நன் ஷேர்ட்டை போட்டு நிற்கிறீங்க நிற்கலாம் ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ ஒரு வழி இருந்திருக்கின்றதை தைரியமாக சொல்லியிருக்கின்ற மாரி செல்ராஜுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இங்கே இருக்க பல பேர் அப்படி தான் வந்திருப்போம் உழைப்பு ஒன்றே நம்பி அந்த உழைப்புக்கு உறுதியான நேர்மையான உழைப்பு இருக்கும்போது வெற்றி கிடைக்கும் நம்பிக்கை அடிப்படையில் வந்தவர்கள் தான் பிஎஸ்சி கணிதம் படித்தாலும் முதல்ல எனக்கு கொடுக்கப்பட்ட வேலை வந்து சைக்கிளை போய் தடுத்துருவோம் பேப்பர் போட்டம் வந்தாங்க நான் நான் வானத்திலிருந்து குதித்த நட்சத்திரம் கிடையாது ஆனால் அந்த உழைப்பு உறுதியாக ஒரு சினிமாக்கு வரணும்னு சொல்லி அந்த சினிமாவுக்கு வர வேண்டிய கட்டாயம் அப்புறம் வந்து நான் நிலைச்சி நிற்கிறேன்னு அது காரணம் ஒன்று ஒன்று உழைப்பு அந்த உழைப்பு தான் இந்த படத்தில் காட்டப்பட்டிருக்கு இதில் நடித்த இரண்டு சிறுவர்கள் இதில் பல ஸ்டேஜஸ் ஆஃப் லைஃப் இஸ் பயபிக்னு சொல்லும் போது தேங்க்ஸ் டு ஹார்ட் ஆஃப் டேக்கிங் திஸ் சப்ஜெக்ட் அண்ட் அண்ட் ரியாலிட்டி ஏன்னா ஒவ்வொரு பருவத்தை வந்து நான் வந்து மாறிட்டு வந்து படம் பார்த்து வந்தேன்னு சொன்னேன் எல்லாருக்குமே என்னை உள்பட பள்ளிக்கூடத்தில் வந்து படிக்கும்போது எட்டாம் கிளாஸ்லேயே ஒரு டீச்சரை லவ் பண்ண வந்தாங்க அது டீச்சர் லவ் பண்ணியில் போய்டிக் தான் இஸ் சம் இன்ட்ரஸ்ட் இன் த டீச்சர்ன்றதை ஒரு சிறப்பாக காட்டியிருப்பது ஆ மாதிரி ஏன்னா அந்த கட்சியை கொண்டு போயிட்டு அப்புறம் உண்மை நிலையை உணர்த்த வேண்டும் என்று சொல்லி நான் இருந்து நான் எடுத்தது உங்கள் கட்சி தான் சொல்லி திருப்பி கொடுக்கும்போது அவங்க அதை கொடுத்தவன் அந்த இரு சிறுவன் மகத்தில் இருந்த முகத்தில் இருக்கிற மகிழ்ச்சியை பார்க்கும்போது இதெல்லாம் வந்து நுவான்சஸ் ஆஃப் ஹாப்பினஸ் ஜூரிங் ஸ்கூல் டேஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக காமிச்சிருக்காரு பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம் மாதிரி மதுரா நடித்திருக்கோம் எக்ஸ்ட்ரானரி பெர்ஃபார்மன்ஸ் உண்மையை வந்து வாழ்ந்துருக்காங்க தான் சொல்லணும் எல்லாத்தோட இறுதி காட்சியில் பசி ஒரு மனிதனை எங்கே கொண்டு போய் சேர்க்கிறதுன்னு ஒரு காமி காமிஷந்தான் இந்த பசின்றது காலையிலேருந்து சாப்பிடல வேலைக்கு போன அம்மா சொல்லியாச்சு காலை உணவும் தந்திருக்கிறேன் மதிய உணவும் தந்திருக்கின்றேன் நீ வரும்போதும் உணவு அனுந்துட்டு வா என்று சொல்லி மூணு சட்டி கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க ஆனால் அதையும் சாப்பிடாமல் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு திரும்பி வர்றாப்புல பசி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு வாழைத்தோப்புலியால் வரும்போது அந்த வாழை அறுத்து தலையில் சுமந்த அந்த சிறுவன் ஒரு பழத்துக்காக இங்கே வந்து தானு சார் பேச போது சொன்னாங்க ரொம்ப ஈஸியாக பழத்தை சாப்பிட்டு தோலத்துக்கு போட்டுறோம் மாதிரி போட மாட்டோன்னு ஏன்னால் போட்ட வந்து வலிக்கு விழுந்துருவாங்க சார் அதனால் போடாமல் இருக்கிறதே நல்லது அந்த தோலு சொன்னேன் அப்போ அங்கேருந்து வந்து வீட்டுக்கு வந்த பிறகு அவங்க அம்மா வந்து இங்கே வந்தோன்ன அந்த சத்தங்கள் என்ன நடந்திருக்கு அந்த ஒரு ஷாக் விச் ஆஸ் கிவன் டு ஹோலஃபர்ஸ் இந்த தியேட்டர் அது வந்து முடிஞ்சு பதக்கப்புறம் அங்கே போய் உட்காந்து அந்த பசியை வந்து என்னதான் வெளியே நடந்துட்டு இருந்தால் கூட அந்த சிறுவனுக்கு ஒரு பசியை அடக்க முடியாமல் அந்த பழஞ்சோரை எடுத்து தட்டில் போட்டு சாப்பிடும்போது சாப்பிடும் போது உண்மையிலே என்னதான் சோகங்கள் இருந்தால் கூட அவனுக்கு பசி முடியல அந்த பசி அந்த உண்மையான பசி தான் இன்னைக்கு வாழை அந்த பசியை உணர்ந்து இந்த பசியை போக்குவதற்கு நாம் எடுத்துக்கொண்ட அந்த முயற்சியில் அவர் என்னென்னா எண்ணங்கள் எண்ணத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று மாரி சொல்ல எடுத்ததில் உண்மையிலே இஸ் கிரேட் டைரக்டர் வி காட் மெனி ஸ்டால்வர்ட் சிவிங் இன் ஃப்ரெண்ட் மாரி இஸ் ஒன் ஆம் தி பெஸ்ட் டைரக்டர் தவர் சீன் அண்ட் ரஜித் சார் வெரிபடி ஆஃப்யா ஆர் டூயிங் ஹூமன் சர்வீஸ் டூ த இண்டஸ்ட்ரி அண்ட் ஹெட்ஸ் ஆஃப் இந்த படத்தை வந்து எல்லோரும் தியேட்டர் போய் பாருங்கள் அண்ட் உன்னே ஒன்று தான் உழைப்பு உறுதி நேர்மை இருந்தால் வெற்றி நிச்சயம் என்பது உறுதி நன்றி வணக்கம்